மரபணு ரீதியாக வயதாகும்போது என் தந்தைக்கு வந்த இதய நோயும் என் தாய்க்கு வந்த சிறுநீரக நோயும் வராமல் எப்படி ஒரு ஆரோக்கிய வாழ்க்கை நான் வாழ முடியும்? இப்போ ஈரலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது எப்படி அப்படின்னா, இந்த கேள்விக்கான பதில் தான்
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உடல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது எப்படி? உடல் இளமையாக நீண்ட காலம் நோயற்ற வாழ்க்கைக்கு நம்ம என்ன செய்யணும்? மரபணு ரீதியாக வயதாகும் போது என் தந்தைக்கு வந்த இதய நோயும் என் தாய்க்கு வந்த சிறுநீரக நோயும் வராமல் எப்படி ஒரு ஆரோக்கிய வாழ்க்கை நான் வாழ முடியும்? இந்த கேள்விக்கான பதில் தான் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய சிறுகீரை வேர் கஷாயம். பொதுவாக நம்ம உடம்புல வளர்சிதை மாற்றம் நடந்து கொண்டே இருக்கிறது. சாப்பிடுகின்ற உணவு உடலுக்குள் சென்று செயல்படுகின்ற நிலை, உணவு சத்தாக உடலுக்குள் உறிஞ்சப்பட்டு கழிவாக வெளியேற்றப்படுவது சிறுநீராகவும் மலமாகவும் வியர்வையாகவும் கண்ணீர் துணிகளாகவும் தும்மலாகவும் இருமலாகவும் சளியாகவும் நகங்களாகவும் தலைமுடிகளாகவும் கூட உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் கண்ணுக்கு தெரிந்து வெளியேறுகின்ற சில விஷயங்களை தான் நம்ம பார்க்குறோமே தவிர கண்ணுக்கு தெரியாமல் உடலில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகளை நாம் பார்ப்பது கிடையாது. ஈரல் உதாரணத்துக்கு, ஈரல் தன்னைத்தானே முழுமையாக புதுப்பித்து கொள்ளத்தக்க ஒரு சிறந்த உறுப்பு எதுனா ஈரல் தான். அப்போ ஈரல் நம்ம உடம்புல மிகப்பெரிய அளவு கழிவு நீக்கத்திற்கான உறுப்பாக செயல்படுவதை பார்க்கிறோம். இன்னைக்கு யாரெல்லாம் ஈரலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறோமோ அவங்களுக்கு புற்றுநோயே வராது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு மருத்துவ ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான தகவலாக இருக்கிறத பார்க்கணும். அப்போ ஈரலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது எப்படி அப்படின்னா, உடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத உணவுகள் அப்படிங்கிற ஒரு பிரிவினையற்று எல்லா வகையான உணவுகளையும் நம்ம சாப்பிட்றோம். சைவ உணவுகள், அசைவ உணவுகள், உணவுக்கு என்ன தேவை, தேவையில்லை, இது சார்ந்த விஷயங்கள்னு நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கணும். அப்போ இது சார்ந்த விஷயங்களை நம்ம தெரியாமல் சாப்பிடும்போது உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈரல் நிறைய வகையான சிரமங்களை சந்திக்கிறது. அந்த விஷத்தன்மையை குறைப்பதற்கு நிறைய வகையான அமிலங்களை சுரந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்கணும். ஈரல் ஒரு நாளைக்கு 3 லிட்டர் அளவிற்கு அமிலங்களை சுரக்கும். அப்போ சுரந்து கொண்டிருக்கக்கூடிய அமிலங்கள் உடலுக்குள்ள நிறைய மாற்றங்களை உருவாக்கும் போது அவை முழுமையாக உடலை விட்டு வெளியேறாமல் இரத்தத்தில் கலந்து விடும்போது உடலுடைய நிணநீர் மண்டலம் சொல்லக்கூடிய லிம்பாட்டிக் சிஸ்டமும் இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் விஷத்தன்மை இருக்கக்கூடிய அமிலங்களையும் பிரித்தெடுப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் முடியாமல் போகும்போது தான் உடல்ல நிறைய விஷங்கள் தங்கி தோல் நோய்களும் மூட்டு நோய்களும் வாத நோய்களும் பித்த நோய்களும் தீர்க்க முடியாத வகைப்பாட்டியல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தி தேவையற்று ஏற்பட்டு உடலுடைய உறுப்புகளை பாதிக்கக்கூடிய ஆட்டோ இம்யூன் நோய்களும் நமக்கு ஏற்படுறதை பார்க்கணும். அப்ப இந்த நோய்களுடைய தன்மை அப்படிங்கிறது உள்ள இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அளவுக்கு நம்முடைய உடலும் நம்முடைய வாழ்வியல் முறையும் சீராக இருக்குமானாலும் உடல்ல இருக்கக்கூடிய கழிவை வெளியேற்றுவதற்கு, உறுப்புகளை பலப்படுத்துவதற்கு, வளர்சிதை மாற்றத்தின் போது உருவாகின்ற அமிலங்களை வெளியேற்றுவதற்கு ஏதேனும் ஒரு வகையான மூலிகை தீநீரை காலநிலைகளுக்கு ஏற்றாற்போல கோடை காலத்திற்கு ஒன்று, குளிர்காலத்திற்கு ஒன்று, மழை காலத்திற்கு ஒன்று நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த மாற்றத்தை நமக்கு சாத்தியமாக்க உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்து தான் சிறுகீரை, மிளகு, இஞ்சி, கொத்துமல்லி, பூண்டு, வெந்தயம், உப்பு மற்றும் நெய். இந்த 8 பொருட்களை போட்டு செய்யக்கூடிய ஒரு கஷாயம். சிறுகீரை வேசூரணம் 2 கிராம், மிளகு 2 கிராம், இஞ்சி 2 கிராம், கொத்துமல்லி விதைச்சூரணம் 2 கிராம், பூண்டு 2 கிராம், வெந்தயம் 2 கிராம், உப்பு ஒரு சிட்டிகை. இவையெல்லாம் 300 மில்லி தண்ணீரில் போட்டு காய்ச்சி எடுத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய கஷாயத்தில் நெய் ஒரு அரை தேக்கரண்டி. இதை போட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோம்னாலே நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேறி நம்ம உடம்பு ஆரோக்கியம் அடைவதை பார்க்கலாம். இதை வாரம் இருமுறை அல்லது வாரம் ஒரு முறை சாப்பிட்டாலே போதும். இதை வாரம் இருமுறையோ ஒரு முறையோ சாப்பிடும்போது நம்ம உடம்புல கிடைக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் என்ன? முதலாவது, உடம்பில் இருக்கக்கூடிய நீர் கழிவாக சிறுநீராக உடலை விட்டு நன்றாக வெளியேறுவதை பார்க்க முடியும். உடல்ல கழிவுகளை வெளியேற்றக்கூடியது அப்படின்னு வரும்போது தண்ணீரில் கரையக்கூடிய உப்புகளை வெளியேற்றக்கூடிய ஒரு மிக முக்கியமான உறுப்பு தான் சிறுநீரகம். இந்த தண்ணீரில் கரையக்கூடிய உப்புகள் உடலிலிருந்து வெளியேறாமல் இரத்தத்தில் கலக்கும் போது தான் நிறைய நோய்த்தன்மையால் நாம் அவதிப்படுகிறோம். அப்போ இந்த கஷாயத்தை நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் உடலை விட்டு வெளியேறி உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். உள்ளே இருக்கக்கூடிய எல்லா வகையான கழிவும் வெளியில போகும். சிறுநீர் பெருக்கியாக இது செயல்பட்டு இரத்தத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரில் கரையக்கூடிய உப்புகளை வெளியேற்றப்படும் போதே இரத்த சுத்தி அப்படிங்கிறது சாத்தியமாகிவிடும். இரண்டாவது, மலச்சிக்கலுக்கு இது ஒரு மிகச்சிறந்த அருமருந்து.
பொதுவாக இதை வாரத்துக்கு ஒரு முறை நம்ம சாப்பிட்டோம்னாலே ஒரு வாரமாக நம்ம பெருங்குடல்ல தேங்கி கிடக்கக்கூடிய, மலப்பையில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகள் அனைத்துமே ஒரு தண்ணீரை விட்டு ஒரு தரையில் இருக்கக்கூடிய அழுக்கை எவ்வாறு சுத்தப்படுத்தும் போது தரை பளபளக்கிறதோ அதே போல மலக்குடல்லிருந்து முழுமையாக அது வெளியே போய்விடும்போது நமக்கு மலச்சிக்கல் சார்ந்த சிரமங்களோ மலக்கழிவுகள் உடலில் தங்குவதால் ஏற்படுகின்ற சிரமங்களோ இல்லாமல் போவதை பார்க்க முடியும். மூன்றாவது, இன்றைக்கு நிறைய மருந்துகளை நம்ம சாப்பிட்றோம். ப்ரெஷருக்கு ஒரு மாத்திரை, இதயத்துக்கு ஒரு மாத்திரை, சர்க்கரைக்கு ஒரு மாத்திரை, கொலஸ்ட்ராலுக்கு ஒரு மாத்திரை, தூக்கத்துக்கு ஒரு மாத்திரை, மன நிம்மதிக்கு ஒரு மாத்திரை, நெஞ்சு எரிச்சல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு மாத்திரை, முட்டு வலிக்கு ஒரு மாத்திரைன்னு இன்னைக்கு ஒரு நடுத்தர குடும்பங்களில் குறைந்தது அவர்களுடைய மாத வருவாயில் 10% ஏதேனும் ஒரு மருந்துக்காக நம்ம செலவு பண்ணுறோம். இந்த மருந்துகள் உடலுக்கு ஆரோக்கியத்தை நல்கக்கூடியதாக இருந்தாலும் கூட இந்த மருந்துகள் பெரும்பாலான நேரங்களில் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய சில வகையான உறுப்புகளை பாதித்து பக்க விளைவுகளையும் உருவாக்கலாம் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுதான் நம்ம அந்த மருந்துகளை நம்ம சாப்பிட்றோம். குறிப்பாக ரசாயன மருந்துகள். அப்போ இந்த கஷாயத்தை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, உடலில் கழிவாக தேங்கி கிடக்கக்கூடிய இந்த மருந்துகளுடைய பக்க விளைவை உண்டாக்கக்கூடிய காரணிகள் அனைத்துமே உடலை விட்டு முழுமையாக வெளியேறி விடுவதை நம்ம பார்க்க முடியும். ரசாயன மருந்துகளால் உடலில் ஏற்படுகின்ற பின் விளைவுகள் அனைத்தையுமே இந்த கஷாயத்தை நாம் சாப்பிடும்போது குறைந்து போறதை நம்ம பார்க்க முடியும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவோம். பொதுவாக இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஏற்படும் போது நம்ம உடம்புல ஏற்படுகின்ற பாதிப்பு என்ன? என்னதான் கணையம் நன்றாக வேலை செய்து உடலுக்கு தேவையான அளவுக்கு அமிலத்தை சுரந்தாலும் கூட அந்த அமிலத்தை உடல் உறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு சிரமங்கள் ஏற்பட்டு அதனாலேயே உடல்ல கடுமையான சர்க்கரை நோயுடைய பாதிப்பு ஏற்பட்டு விடுவதை நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு கடுமையான சர்க்கரை நோயுடைய தீவிரத்தை குறைத்து நம் உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சார்ந்த காரணிகளை திசுக்களில் குறைத்து திசுக்களுக்கு தேவையான ஆற்றலும் ஆற்றலை அந்த திசுக்கள் உறிந்து கொள்வதற்கு தேவையான அளவுக்கு இன்சுலினும் உடலில் நன்றாக வேலை செய்ய இந்த கஷாயம் ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். ஆலோசக பித்தம்னு சொல்லுவோம். பார்வை, நிறம், கிட்ட பார்வை, தூர பார்வைன்னு இருக்கக்கூடிய நிறங்களை சீராக பார்க்க புரிந்து கொள்ள மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யக்கூடிய அருமருந்து எதுனா இந்த ஒரு கஷாயம் தான் சொல்லலாம். வயதாகும் போது கண்களில் புரை ஏற்படும், வயதாகும் போது கண் பார்வையில் மாற்றம் ஏற்படும்னு நிறைய விஷயத்தை நம்ம சொன்னாலும் கூட அந்த விஷயங்கள் அற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நமக்கு உதவி செய்யக்கூடியது எதுன்னா இந்த கஷாயம்தான். சிறுகீரை வேர், மிளகு, இஞ்சி, கொத்துமல்லி, பூண்டு, வெந்தயம் இந்த 5 பொருட்களையும் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி அதோடு ஒரு சிட்டிகை உப்போ 2 கிராம் அளவுக்கு நெய்யும் கலந்து நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதோடு நிறைய வகையான நல்ல மாற்றங்கள் உடலில் ஏற்படுவதை நம்மால் பார்க்க முடியும். ஏன்னா நிறைய நேரங்களில் நாம் பார்க்கக்கூடிய நோய்கள் வயதாகும் போது முட்டு வலி வரும், 40 வயசானால் இடுப்பு வலி வரத்தான் செய்யும், 50 வயசானால் கண் பார்வை குறையத்தான் செய்யும், 70 வயதாகும்போது இதய நோய் இல்லாமல் நம் யாரை பார்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களோடு நாமே நோய்களோடு வாழ்ந்து கொள்வதற்கு பழகி கொண்டிருக்கிறோமே தவிர நம்ம யாருமே நோயை தடுப்பதற்கு prevention is better than cure அப்படிங்கிற வகையில் இந்த சிறுகீரை கஷாயத்தை, சூப்பை வாரம் ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை சாப்பிடுகின்ற பழக்கத்தை வைத்துக்கொள்ள முயற்சி செய்வதே கிடையாது. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுகீரை சூப்புங்கிறது வீட்டில் என்னைக்கெல்லாம் சிறுகீரை சமைக்கிறாங்களோ அந்த கீரையை மட்டும் எடுத்து அந்த காம்பு போட்டு வீட்டில் காய்ச்சி கொடுப்பாங்க. என்னைக்கு சாப்பிட்றோமோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கலகலவென்று மலமும் வேகமாக மஞ்சள் நிறமாக நல்ல சிறுநீரும் வெளியில் போய் உடலில் ஒரு புத்துணர்வு ஏற்படுவதை பார்க்க முடியும். இன்னைக்கெல்லாம் அந்த சிறுகீரை சூப்பை பற்றி யாருமே நம்ம யோசிக்கிறது கிடையாது. சிறுகீரை வேர், மிளகு, இஞ்சி, கொத்துமல்லி, பூண்டு, வெந்தயம் 2-2 கிராம் எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி அதோடு ஒரு சிட்டிகை உப்பும் ஒரு சிட்டிகை வெல்லமும் சேர்த்து செய்கின்ற இந்த கஷாயத்தை, இந்த சூப்பை வாரம் ஒரு முறையோ இருமுறையோ சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.SHREEVARMA's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் 2ஆம் வாரம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Sonali Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Jebastin Nagercoil, Doctor Abinasha Mobisha Madurai, Doctor Priyadarshini Hosur, Doctor Shruti Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Doctor Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.